இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல Chicken Vellai Biryani ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக காரம் அதிகமாக சாப்பிட விரும்பாதவங்களுக்கு ஏற்ற மாதிரி க்ரீமியாக அரை கிலோ பிரியாணி அளவுகளோட எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட காரம் வேணும்னா காரசாரமான சுக்கா, கிரேவி, மீன் வறுவல் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரை கிலோ சிக்கன் வெள்ளை பிரியாணிக்கு மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஜாரில் நூறு கிராம் சின்ன வெங்காயம், முப்பது கிராம் நறுக்குன இஞ்சி, ஐம்பது கிராம் உரிச்ச பூண்டு. நான் வந்து மலைப்பூண்டு சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் பச்சை மிளகா மூணு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வாசனைக்கும் செரிமானத்துக்கும் ஒரு ஆறு ஏழு புதினா இலை, பட்டை ரெண்டு, ஏலக்காய் மூணு, கிராம்பு ஆறு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம இவ்வளோ சேர்த்தா போதும், இல்லைனா பிரியாணியோட கலர் வந்து நமக்கு மாறிடும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மையாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க மசாலாவை. ஒரு கிண்ணத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா ஊற வச்சு இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. முந்திரி கூட கசகசா சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு நான் அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு, அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கெட்டியான தயிர் முப்பது கிராம் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை தனியாக ஊற விட்டுருங்க. பிரியாணிக்கு வதக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற போட்டால் போதும். நம்ம வதக்கிறதுக்கும் அரிசி இருபது நிமிஷத்தில் ஊறி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நான் அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து இந்த டம்ளரில் தண்ணி அளவுக்காக அளந்து எடுத்திருக்கேன். அரிசியை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு இதையும் தனியாக ஊற வச்சுட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு அடி கனமான பாத்திரத்தில் அரை கிலோ பிரியாணிக்கு எழுபது கிராம் நெய், ஐம்பது கிராம் கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பல்லாரி வெங்காயம் சின்னதாக பார்த்து ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துருக்கனால வெங்காயம் வந்து பெரிய சைஸாக இருந்தால் அரை வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். வெங்காயத்தை ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. மற்ற பிரியாணி மாதிரி இந்த பிரியாணிக்கு வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கிடக்கூடாது. நமக்கு வந்து பிரியாணியோட கலரே மாறிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதும் நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா இலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வதக்கிட்டு ஊற வச்ச சிக்கனை சேர்த்துருங்க. பிரியாணி நல்லா வாசனையாக வேணும்னா சிக்கனை சேர்த்த உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்காம தான் பண்ணுறேன். சிக்கனை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறி விடுங்க. மசாலா லேசாக சுண்டி வரும்போது அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து ஒரு தடவை மட்டும் சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி சேர்த்து கலந்து விட்டுட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை முன்னாடியே எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அரிசி வந்து அப்போ தான் நமக்கு குழையாமலும் ஒட்டாமலும் வரும். அப்படியே உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து அரிசிக்கு தேவையான அளவு உப்பை மட்டும் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடாகி இந்த மாதிரி கொதித்து வரும்போது ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ அடி பிடிச்சிடாமல் கிளறி விடுங்க. அரிசி வந்து வேக வேக நமக்கு தண்ணியும் சுண்டி வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் சமமாக வரும்போது ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து சாதம் வந்து முக்கால் பதத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே மேலே மூடி போட்டு கனமான பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்து இருபது நிமிஷத்துக்கு தம் போட்டிருக்கேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை மட்டும் சாதத்தை கிளறி விட்டுட்டு மறுபடியும் தம் போட்டிருக்கேன் இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு. நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மேலே கங்குலையோ இல்லைன்னா தண்ணி வச்சோ தம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அரிசி நல்லா வெந்து சிக்கன் வெள்ளை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. லேசாக சாதம் ஆறுனதும் நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும், குழையாமலும் இருக்கும். அடியில் வந்து கொஞ்சமாவது நமக்கு அடி பிடிச்சி தான் இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் வெள்ளை பிரியாணி செஞ்சு பாருங்கள். காரம் கம்மியாக இருக்கிற இந்த பிரியாணி குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.